Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குருமாங்க. வெஜ்ஜு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை, லவங்கம், நட்சத்திரப்பூ எல்லாம் ஆட் பண்ணிக்கணுங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரை ஆனோன்னா சின்ன வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கவும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதையும் நல்லா பச்சை வடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளி ஒரு தக்காளிங்க. நான் எடுத்திருக்க மசாலாவுக்கு தகுந்தபடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக உப்பு போடுங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாட்டு வதங்கிருங்க உங்களுக்கு. இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம இதில் தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்குங்க, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லாட்டா கருத்துரும். பீன்ஸு ஒரு நாலஞ்சு பீன்ஸு, பட்டாணி ஃப்ரெஷ்ஷான பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு. இது கூட நீங்கள் கேரட்டு, காலிஃப்ளவரு எந்த வெஜிடபிள்னாலும் ஆட் பண்ணிடலாம். நான் பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு மூணையும் போட்டு பண்ணியிருக்கேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டில் அரைச்ச மசாலாங்க, மட்டன் மசாலா வீட்டில் அரைச்சிருந்தேன், குருமா மசாலா. அதை போட்டு தான் பண்ணேன். அட்டகாசமாக இருந்துச்சு. குருமா மசாலா வீடியோ வேணும்னா குருமா மசாலா வீடியோ வேணும்னா அக்னி சமையல்லே பாருங்கள். மட்டனுக்கு, சிக்கனுக்கு, குருமாக்கு, சால்னாக்கு எல்லாத்துக்குமே இந்த மசாலா ஒன்றும் போதுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. மஞ்சள் தூள் அரை ஸ்பூனுங்க போட்டு நல்லா பச்சை வாடை போதலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி விட்டு அவிச்சு எடுத்துக்கணுங்க, வேக வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. மூடி வச்சு மூடி வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருங்க. உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துடும். உப்பு சால்னாக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, தேங்காய் ஒரு அஞ்சு ஸ்பூன் தேங்காய்ங்க. இதையும் அரைச்சி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பால் எடுத்து ஊற்றுனாலும் பால் எடுத்து ஊற்றிக்கோங்க. இல்லாட்டா நீங்கள் அப்படியே அரைச்சி ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம். நான் அப்படியே ஊற்றிருக்கேன்.
இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எது கூடனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக உப்பு காணாது ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு கிண்டி இறக்கணும்னா அட்டகாசமான குருமா ரெடிங்க. எம்மி எம்மி குருமா ரெடி. இன்றைக்கி தேங்காய் குஸ்காவுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். சைட் டிஷ்டாட்டு நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான குருமா ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.